யாழ்ப்பாணம் கரவெட்டி யாக்கருவை பிறப்பிடமாகவும் கரவெட்டி பெரிய தோட்டத்தை வதிவிடமாகவும் பிரித்தானியா லண்டன் Surrey நிரந்தர வதிவிடமாகவும் கொண்டிருந்த நடராஜா ராஜேஸ்வரன் அவர்கள் 24-4-2024 புதன்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்ற நடராஜா சிவபாக்கியம் தம்பதிகளின் மூத்த மகனும், காலம் சென்ற திரு திருமதி சுப்பிரமணியம் தம்பதிகளின் அன்பு மருமகனும், வானதி, வாசவன், வாகீஷன் ஆகியோரின் பாசமிகு தந்தையும், அருள்நேசன், லதாசினி, சசிகலா ஆகியோரின் மாமனாரும், காலம் சென்ற ராஜகோபாலு மற்றும் ராஜலிங்கம், ராஜரட்னம், காலம் சென்றவர்களான ராஜேஸ்வரி, ராஜ சுலோஜனா ஆகியோரின் மூத்த சகோதரரும், ஷரண், ஹேஷனா, ஆரபி, அபிரா, ஷாமிரா, அக்ஷனா, அஷ்வா ஆகியோரின் பாட்டனாரும், ரதீஸ், ரம்யா, ஷௌமியா, அருணா, அஞ்சனா, சிந்துஜா ஆகியோரின் பெரியப்பாவும், நிரூபன், சாருபன், நீரஜா, மாதங்கி ஆகியோரின் தாய் மாமனும் ஆவார். அன்னாரது இறுதிக்கிரியைகள் பற்றிய விவரம் பின்னர் அறியத்தரப்படும். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் தொடர்புகளுக்கு மகன் வாசன் 447903802843.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.